ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்வாய். எப்பொழுதும் ஒரு புன்னகையை உன் உதட்டில் வைத்திருப்பாய். தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஒரு புன்னகையை செலுத்திவிட்டு சென்று விடுவாய். உன்னை அதிகம் அறியாதவர்கள் இவளுக்கென்ன, இவள் எந்நேரமும் சிரித்து கொண்டுதான் இருக்கிறாள் என்று உன்மேல் பொறாமை கொள்வார்கள். கேலியும் கிண்டலுமாக உன் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் உரையாடி விட்டு தனிமையில் சென்று அமர்வாய். அப்போதுதான் நான் உன்னை பார்ப்பேன். உன்னை என்றால் உன் உண்மையான முகத்தை, உன் ஆன்மாவை தனிமையில் உட்கார்ந்து கொண்டு கண்மணியே உன் கண்ணீரை வடித்து கொண்டு இருப்பாய். மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி பிழிந்து கொண்டு இருக்கும் உன் துக்கம் யாரிடமும் பகிராமல், யாரிடமும் பகிர விரும்பாமல் தனிமையிலேயே உட்கார்ந்து அழுதுவிட்டு சோகத்தை கரைத்துவிட்டு சென்று விடுவாய். இதுதான் உண்மையான நீ. உன் சொந்தமாக இருந்ததெல்லாம் வெறுமனே பிம்பமே. எத்தனை நாட்கள் கண்மணி இவ்வாறாக வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னை நீ ஏமாற்றிக் கொண்டு இருந்தாய்? யாரையேனும் நீ ஏமாற்றி விடலாம். யாரிடம் வேண்டுமானாலும் நீ சந்தோஷமாக இருப்பதை போன்று நடித்திடலாம். அனைவரும் கலைந்து சென்று விட்ட பின்பும் உன்னுடன் நிழலாக நான் பின்தொடர்ந்து உன்னுடனே வந்து கொண்டிருக்கிறேனே. என்னை எப்படி நீ ஏமாற்ற முடியும் குழந்தையே? உன் கவலைகளையும் கண்ணீரையும் என்னிடமிருந்து எவ்வாறு மறைக்க முடியும்? தனிமையில் நீ வடித்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாக போகாது. நீ எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாய், எதை நோக்கி ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். உன் மனது இப்பொழுது அலைபாய்ந்து கொண்டு இருக்கிறது.
உன் எண்ணங்கள் அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறது. அதை நீ அடக்கி நீர்முகப்படுத்தினால் போதும். செல்லும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாகவே அமையும். நல்லதை மட்டும் நினைத்தால் நடப்பதெல்லாம் நல்லவையாக நடக்கும். உன் அன்னையான ஓம் சக்தி உன்னை பார்க்க வந்து விட்டேன். சந்தோஷமா உனக்கு? இதற்கு தானே இத்தனை நாளாய் கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுதுதான் உன் அம்மா உன்னை பார்க்க வந்துவிட்டேனே. இப்பொழுதாவது அழுகையை நிறுத்தி உன் முகத்தில் சிரிப்பை காண முடியுமா? என் செல்லமே, நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருப்பதை விடு. நீ என் பிள்ளை அல்லவா? எப்பொழுதும் மகிழ்ச்சியாக மட்டுமே தான் இருக்க வேண்டும். அடுத்தடுத்து பிரச்சனையும் சிக்கல்களையும் தானே சந்தித்து வருகிறேன். பின் எப்படி நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று தானே கேட்கிறாய்? என் குழந்தையே, சந்தோஷம், துக்கம், கவலை, இன்பம், துன்பம் என்று மாறி மாறி வரத்தான் செய்யும். அதனால் என் நேரமும் அழுது கொண்டு இருந்தால் உன் கவலைகள், பிரச்சனைகள் என சிக்கல்கள் எல்லாம் காணாமல் போய்விடுமா என்ன? உன் அம்மா சொல்வதை கேள். கவலை வந்த வழி தெரியாமல் போய்விடும். ஆகையால் அதையெல்லாம் மறந்துவிட்டு உன் அம்மா மீது பக்தியும் அன்பும் வைத்து என் நாமத்தை உச்சரி. உனக்கு பழையவை எதுவும் உன் கண்முன் தோன்றாது. தங்கமே, நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். உன் தடைகள் அனைத்தையும் அகற்றி விடுவேன். நீ எந்த பயமும் கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இரு. எப்பொழுதும் உன் வாழ்வில் எல்லா நாட்களும் கஷ்டத்தையும் வேதனையும் மட்டுமே அனுபவிக்க மாட்டாய். புரிந்து கொள். ஒரு நாள் எல்லாம் மாறும் என்று நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையும் உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். நான் உன் பக்கத்திலே இருக்கின்றேன் தங்கமே. நடந்த விஷயங்களை நினைத்தும் நடக்க போவதை நினைத்து வருத்தப்படுகிறாய். வருத்தப்படாதே கண்மணி. உன் அம்மா உனக்கு பலமுறை கூறியிருக்கிறேன்.
ஆனால் நீயோ தீர்வு கிடைக்கும் வரை நான் எப்படி அம்மா நினைக்காமல் இருக்க முடியும், என்னால் அதை பற்றி யோசிக்காமல் இருக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுகிறாய். ஒரு விஷயத்தை பட்டு புரிந்து கொள் தங்கமே, எல்லாமே அந்த வானத்தில் இருக்கின்ற நிலவை போலத்தான். ஒரு நாள் அதிகமாகும், ஒரு நாள் குறையும். எல்லாம் அது போலத்தான். ஒரு நாள் காணாமலும் போய்விடும். அதே போலத்தான் உனக்குள் இருக்கின்ற பிரச்சனையும் நிச்சயமாக தீர்ந்து போகத்தான் போகிறது. அதன் பிறகு துன்பம் வராது என்று உறுதியாக சொல்ல முடியுமா? ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை வாழ்க்கையில் வந்து கொண்டேதான் இருக்கும். அப்போ நீ எப்பொழுதும் கவலைப்படாமல் இருப்பாய். பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ கவலைப்பட ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கை முழுவதும் கவலைப்பட்டு கொண்டேதான் இருக்க வேண்டும். இரவும் பகலும் எப்படி வந்து போகிறதோ, வளர்பிறையும் தேய்பிறையும் எப்படி வந்து போகிறதோ, அதே போல மனிதர்களாக பிறந்த எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த கவலையும் சோதனையும் ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு காரணத்திற்காக வந்து கொண்டேதான் இருக்கிறது. கண்மணி, அதை நீ சோதனையாகவும் பிரச்சனையாகவும் உன் கையில்தான் இருக்கிறது. அதை நீ தலை மேலே வைத்து பாரமாக சுமக்கின்றாய். அதை எதை பற்றுமே யோசிக்காமல் உன்னுடைய கடமையான வேலையையும் மட்டும் சரியாக செய். அது எப்படி வந்ததோ அதே வழியில் தானாக போய்விடும். உன்னால் முடிந்த முயற்சியை மட்டும் செய். மற்றதை அம்மா நான் பார்த்து கொள்வேன். என்னிடம் ஒப்படைத்து விடு, என் பாதத்தில் வைத்துவிடு. உனக்காகத்தான் அம்மா நான் இருக்கிறேன். உன் நன்மைக்காகவே இப்பொழுது நான் தேடி வந்து சொல்கிறேன். நீ எதை இழந்தாலும் சரி, உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. ஏனென்றால் அது ஒன்று மட்டும் உன்னுடன் இருந்தாலே போதும். நீ இழந்த அத்தனை விஷயங்களையும் மீண்டும் உனக்கு கிடைக்கும். நீ எங்கே போனாலும் உன்னை அந்த நிலவு பின்தொடருதோ அதே போல நீ என்ன செய்தாலும் எங்கே போனாலும் உன் சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. மறக்க முடியாத நினைவுகள் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் மறக்க கூடாத உன் பிரச்சனையும் கவலையும் உன்னுடன் வைத்து கொள்ளாமல் சந்தோஷமாக இரு. எதுவுமே நடக்கவில்லையே என்று அப்பா மேலே கோபமாக இருக்கின்றாயா? உனக்கு ஒரு உண்மையை சொல்ல வந்து இருக்கிறேன். நீ சந்திக்கும் கஷ்டம், வேதனை, கண்ணீரையும் நான் பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த பிறவியிலுமேயே துணையாக வர நான் தயாராகத்தான் இருக்கிறேன். உலகத்தில் மிக உயர்ந்த நம்பிக்கையை பெற ஒரு நொடி போதும். நீ எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுத்து கொண்டு நம்பிக்கையாக இரு. இன்று இந்த நாள் உன் கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும். காலை பொழுது உன் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும். பொறுமையோடு இருக்கின்ற எந்த ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். பொறாமை கொண்ட மனிதனின் வாழ்க்கையில் இழப்புகள் இருக்கும் என்பதை புரிந்து கொள். உன்னை யாராவது நிராகரிக்கின்றார்கள் என்று வருத்தப்படாமல் அதற்கு பதிலாக சந்தோஷப்படு. ஏனென்றால் இந்த உலகத்தில் சாதித்தவர்கள் எல்லோருமே யாராவது ஒருத்தவர்களால் நிராகரித்தவர்கள்தான். அவர்கள் எப்பொழுதுமே தோற்று போனது இல்லை. உனக்கு துணையாக நானே இருந்து உன்னை நிச்சயமாக சாதிக்க வைக்கத்தான் போகிறேன். உன்னை காயப்படுத்தியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மன்னித்து விடு. அவர்கள் செய்த பாவமே நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும். மனதை எப்பொழுதுமே அமைதியாக வைத்து கொள்ள பழகிக்கொள். இன்றையிலே இருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்க போகிறது. தங்கமே, அப்பா உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். உன் கவலைகள் எதுவும் நிலையில்லை கண்மணி. தைரியமாக இரு. வரும் காலம் எல்லாமே உனக்கு வசந்த காலமே. யாரும் இல்லை இல்லை என்று ஒரு நாளும் நினைக்காதே. உனக்கு துணையாக உன் அப்பா கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே கண்மணி. உன் அப்பா நான் எப்பொழுதும் உன் அருகிலே இருக்கின்றேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். என் ஆசியும் என் அருளும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?